அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களை நான் இந்த கூத்தாண்டவர் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். ரீசன்ட் டைம் தான் வந்துட்டுருக்கேன் அஞ்சு வருஷமாக. அதுவும் இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி நேற்று தாலி கட்டிட்டேன். இன்றைக்கி தாலி அறுக்க போகிறோம். ரொம்ப ச வஸ் என்ன சொல்கிறது, கஷ்டமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. ரெண்டு நாள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், ரொம்ப ஜாலியாக இருந்தோம். எங்களை எங்களை மாதிரி இருக்க சக திருநங்கைகளை பார்த்தோம், எங்களை மாதிரி பெரியவங்களை பார்த்தோம். நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்தோ வெளி மாநிலங்களில் இருந்தோ எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். So happy. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தாலி அறுக்கக்கூடிய விழா, தாலி அறுக்க போகிறோம். அறுக்கிறதுனால ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களால் அந்த கஷ்டத்தை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்றதே எங்களால் சத்தியமாக முடியல. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப மனசில் கஷ்டம் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வேறு வந்துக்கிட்டே இருக்கார். ஆண்டவே கூத்தாண்டவர் ஆண்டவே முன்னாடியே வந்துட்டு இருக்கிறாரு. நீங்களும் பார்க்கலாம், நாங்களும் பார்க்குறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம். Bye guys.